ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Jayganesh channel subscribers and viewers எல்லாருக்கும் ரொம்ப thanks. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி புது வருஷ பருப்புக்கு பண்ணக்கூடிய ஒரு பச்சடி பற்றி தான் பார்க்க போகிறோம். இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது என்னென்னா மாங்காய் வெல்லம் சேர்த்த வேப்பம்பூ பச்சடி. இதில் வந்து அறுசுவையும் நிறைஞ்சிருக்கு. இந்த பச்சடி வந்து ஒரு தத்துவம் நிறைஞ்ச பச்சடி தான். நீங்கள் தம்ப்நெயிலே பார்த்துருக்கலாம், தத்துவ பச்சடின்னு போட்டிருப்பேன். இதில் வந்து எல்லா சுவையும் நிறைஞ்சிருக்கு. புளிப்பு, இனிப்பு, காரம், உப்பு, துவர்ப்பு, கசப்பு அப்படின்னு. இதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில் எல்லா சுவையும் இருக்கிறதுனால தான் நம்ம வாழ்க்கையும் ஒரு சுவாரஸ்யமாக இருக்கும். இந்த பச்சடிக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துடலாம். இனிப்புக்கு வெல்லம், புளிப்பு, அப்புறம் வந்து துவர்ப்புக்கு வந்து மாங்காய். சில மாங்காய் புளிப்பாக இருக்கும், சில மாங்காய் இனிப்பாக இருக்கும். வந்து அதனால் புளிப்பு, இனிப்பு, துவர்ப்பு எல்லாமே கலந்துருக்கும் இந்த மாங்காயில். கசப்புக்கு பார்த்திங்கன்னா வேப்பம்பூ, காரத்துக்கு மிளகாய் வற்றல், உவர்ப்புக்கு உப்பு, இதெல்லாம் கலந்து ஒரு பச்சடி பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. உப்பு வந்து ஒரு சிட்டிகை போட்டால் போதும். அது வந்து நல்லா அந்த ஸ்வீட்டை வந்து நல்லா எடுத்து காமிக்கும். அதுக்காக நம்ம அந்த உப்பு போடுறோம். இப்போ அந்த பச்சடி பண்ணலாம் வாங்க. இந்த பச்சடி பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தமிழ் வருஷ பிறப்புக்கும் பண்ணுவாங்க. நான் வந்து ஒரே ஒரு மாங்காய் தான் எடுத்திருக்கேன். ஒரே ஒரு மாங்காவை இந்த மாதிரி சீவி எடுத்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா ரொம்ப பொடியாக சீவலை, கொஞ்சம் அப்படி செதில் செதிலாக சீவின மாதிரி சீவி எடுத்திருக்கேன். அடுத்தது வெல்லம். வெல்லம் பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அளவு இருக்கும், ஒரு சின்ன டம்ளர் அளவு வெல்லம். இது வந்து வேப்பம்பூ. இது வேப்பம்பூ வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிது, அதனால் இந்த வேப்பம்பூ எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட ஃப்ரெஷ்ஷாக இல்லைனாலும் நீங்கள் வேப்பம்பூவை காய வச்சு வச்சுருந்தாலும் அதையும் எடுத்துக்கலாம். வேப்பம்பூ இப்போல்லாம் நிறைய கடையில் கூட கிடைக்கிது. நீங்கள் சொல்லி வச்சிங்கன்னா கூட அவங்க வாங்கி கொடுப்பாங்க. இப்போ வந்து நான் வந்து மாங்காவை குக்கரில் வேக வைக்கல. நான் குவான்டிட்டி கம்மியாக இருக்கிறதுனால ஒரு சின்ன பாத்திரத்துலேயே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதிலே வேக வச்சுக்கிறேன். உங்களுக்கு குவான்டிட்டி அதிகமாக இருந்தது, நீங்கள் ரெண்டு மூணு மாங்காய் செய்கிறதா இருந்தால் அதை வந்து நீங்கள் தோலோடையும் போட்டுக்கலாம், தோல் இல்லாமலேயும் நறுக்கி இந்த மாதிரி குக்கரில் வேக வச்சு வச்சுக்கலாம். நல்லா குழவா வெந்துடும். நான் வந்து குவான்டிட்டி கம்மியாக இருக்கிறதுனால இந்த மாதிரி ஒரு சின்ன பாத்திரத்தில் போட்டு வேக வச்சுக்கிறேன். இது நல்லா குழைவா வெந்துடும். இப்போ வந்து இது வேகிறதுக்கு ஒரு ஒரு டென் மினிட்ஸ் கிட்ட ஆகிடும். இது நல்லா வேகட்டும். நல்லா வேகணும், தனித்தனியாக இருக்கக்கூடாது, நல்லா சேர்ந்தா மாதிரி வெந்து வரணும். தண்ணியோட அளவையும் பார்த்து ஊற்றிக்கோங்க. ஏன்னா நம்ம வெல்லம் வேறு வடிகட்டி இதில் போட போகிறோம். அதனால் ரொம்ப லிக்விட் மாதிரி ஆகிடும். நல்லா கெட்டியான பதத்தில் இருக்கணும். அதனால் தண்ணியோட அளவையும் கொஞ்சம் பார்த்து ஊற்றிக்கோங்க. இது வேகிறதுக்கு தேவையான தண்ணி இருந்தால் போதும். இப்போ வந்து நான் ஒரு சிட்டிகை உப்பு சேர்க்குறேன். இதில் வந்து உப்பும் வந்து ஆட் பண்ணும்போது அந்த ஸ்வீட்டை நல்லா எடுத்து காமிக்கும். நம்ம வந்து எல்லா ஸ்வீட்லேயும் ஒரு சிட்டிகை உப்பு சேர்ப்போம் இல்லையா, அதை மாதிரி இதுலேயும் ஒரு உப்பு சேர்த்தா இந்த ஸ்வீட்டோட இதை தூக்கி காமிக்கும். உப்பும் அறுசுவையில் ஒன்றுங்கிறதுனால அதையும் நம்ம இதில் சேர்த்துருக்கோம். அடுத்தது வெல்லம். நம்ம எடுத்து வச்சிருந்த வெல்லத்தை இதில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை வடிகட்டிக்கலாம். நீங்கள் வச்சுருக்க வெல்லம் அந்தளவுக்கு தூசிலாம் இல்லை, க்ளீனாக இருக்குன்னா நீங்கள் டேரெக்டாகவே மாங்காய் வெந்ததுக்கப்புறம் அதில் டேரெக்டாகவே வெல்லத்தை நல்லா சீவி அதில் போட்டுக்கோங்க. நான் அதில் சீவி எடுத்து வச்சுருக்க வெல்லத்தை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கரைஞ்சதுக்கப்புறம், இதில் பாகுபதெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஜஸ்ட் அந்த வெல்லம் கரைஞ்சதுக்கப்புறம் அதை நல்லா வடிகட்டியில் வடிகட்டி அதில் ப்யூரிஃபை பண்ணி அதை வந்து நம்ம வெந்த மாங்காயில் சேர்த்துடணும். இதுதான் இதோட ப்ராசஸ்ஸு. அடுத்தது வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ இது இதை எடுத்து வடிகட்டி வச்சுக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றாதீங்க வெல்லத்துக்கு, அது ரொம்ப நீர்க்க ஆயிடுச்சுன்னா அப்புறம் பச்சடியும் ரொம்ப நீர்க்க அப்படியே தண்ணி ஆகிடும். அதனால் தேவையான அளவு அந்த வெல்லம் கரையிற அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். அதை இப்போ எடுத்து வச்சுக்கலாம். இப்போது பச்சடியில் ஸ்வீட்டுக்கு வெல்லத்தை கரைச்சி ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டோம். அடுத்தது கசப்புக்கு வந்து வேப்பம்பூ. வேப்பம்பூவை வறுக்கிறதுக்கு நான் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நீங்கள் நெய் ஊற்றிக்கிறதுனாலும் ஊற்றிக்கலாம், இல்லை வெறும் வாணலியில் கூட வறுக்கலாம். இது வந்து எங்கள் மாமியார் சொல்லி கொடுத்த முறையில் நான் வந்து எண்ணெய் ஊற்றி நல்லா ஃப்ரெஷ்ஷான வேப்பம்பூவை போட்டு நல்லா வதக்கிடணும். அது வந்து வேப்பம்பூ வதக்கும் போதே ஒரு நல்ல ஸ்மெல் வரும், அந்த வாசனையே நல்லாயிருக்கும். அந்த வேப்பம்பூ நல்லா கருகணும். அந்த பிளாக்காக வரும்போது தான் அதை வந்து நம்ம பச்சடியில் போடணும். அது வந்து நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், அந்த கசப்பும் தெரியும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இந்த ஏப்ரல் மே தான் வேப்பம்பூ பூக்கிற சீசன் வரும். இந்த சீசனில் வேப்பம்பூ கிடைக்கும் போதே நம்ம வந்து வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா மரமே இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த மரத்துலேருந்தே ஃப்ரெஷ்ஷாக பறித்து அதை கொஞ்சம் நல்லா க்ளீன் பண்ணி ஆஞ்சி எடுத்துகிட்டு வெயிலில் காய வச்சு ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சுக்கலாம். அது வந்து ரொம்ப வருஷத்துக்கு நல்லாயிருக்கும். வேப்பம்பூ யூஸ் பண்ணி நம்ம வந்து அந்த அங்காய பொடியெலாம் செய்வாங்க, அதுக்கு போட்டுக்கலாம். இல்லைன்னா டெய்லியுமே வேப்பம்பூவை வந்து நல்லா வறுத்து இந்த மாதிரி எண்ணெயில் கருக வறுத்து நல்லா சூடான சாதத்தில் நெய்யை ஊற்றி அந்த வெறும் வேப்பம்பூவை மட்டும் போட்டு கொஞ்சம் உப்பை போட்டு நம்ம பிசைஞ்சு சாப்பிடும்போது உடம்புக்கு அவ்வளோ நல்லது, அவ்வளோ இம்யூனிட்டி கிடைக்கும். அந்த வயிறு பிரச்சனையெல்லாம் சரி பண்ணும். குழந்தைங்களுக்கு கொடுத்தா அந்த வயிற்றுல பூச்சி செரிமான பிரச்சனை எல்லாத்தையுமே சரி பண்ணும். இந்த மாதிரி வேப்பம்பூ கிடைக்கும்போது கண்டிப்பாக அதை வாங்கி சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே சைட் பை சைடாக நம்ம மாங்காய் வெந்துட்டுருக்கும் போதே செய்கிற ஒரு ப்ரிப்ரேஷன்ஸ் தான். மாங்காய் ஒரு பக்கம் வெந்துட்டுருக்கு, சைடில் வந்து நம்ம வெல்லத்தை காய்ச்சி வடிகட்டி வச்சுக்கலாம். வேப்பம்பூவையும் இந்த மாதிரி கருக வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். மாங்காய் வேகிறதுக்குள்ளே நம்ம இதெல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சிட்டோன்னா மாங்காய் வெந்த உடனே இதெல்லாம் போட்டு மாங்காய் பச்சடி ரெடி பண்ணிடலாம். இப்போ வந்து மாங்காய் சைட் பை சைடாக வெந்துட்டுருக்கு பாருங்கள். நல்லா எவ்வளோ குழஞ்சி வெந்து போச்சு பாருங்கள். இந்த சீசனில் தான் உங்களுக்கு மாங்காவும் கிடைக்கும், வேப்பம்பூவும் கிடைக்கும். அதனால தானோ என்னவோ இந்த சீசனில் இந்த மாதிரி இந்த பண்டிகைக்கு வேப்பம்பூ பச்சடி பண்ணுறது ஒரு பழக்கமாக இருக்கா என்னன்னு எனக்கு தெரியல.
சரி, இப்போ மாங்காய் வெந்துடுச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம எடுத்து வ வடிகட்டி வச்சுருந்த வெல்லத்தை இதில் ஆட் பண்ணிடலாம். இந்த டிஷ் செய்யறதுக்கு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்குள்ளே தான் ஆகும். வீடியோவில் பார்க்கும்போது பெரிய லென்த்தியான டிஷ் மாதிரி தெரியும், ஆனால் அவ்வளோ ரொம்ப நேரம்லாம் ஆகாது இது பண்ணுறதுக்கு. வெல்லத்தை கரைச்சி வடிகட்டிட்டு வேப்பம்பூ வறுத்து வச்சு மாங்காய் வேக வச்சுட்டா இந்த டிஷ்ஷு செய்ய ஈஸியாக செஞ்சிடலாம். ஓகே, இப்போ வந்து வெல்லத்தை கரைச்சி ஊற்றியாச்சு. அடுத்தது இது கொஞ்சம் கொதி வரட்டும். இது ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதித்த உடனே அப்படியே மாங்காயும் வெல்லமும் சேர்ந்த மாதிரி வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வறுத்து வச்சுருந்த வேப்பம்பூவை இதில் சேர்த்துடலாம். அடுத்தது கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய் இதெல்லாம் தாளித்து கொட்டினா வேப்பம்பூ பச்சடி ரெடி ஆகிடும். இப்போது நம்ம பண்டிகையெல்லாம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு விசேஷமான ஒரு டிஷ் எல்லா பண்டிகையிலையுமே இருக்கும். நவராத்திரினா சுண்டல், அதே மாதிரி பிள்ளையார் சதுர்த்தினா கொழக்கட்டை, இந்த மாதிரி ப புத்தாண்டுக்கு இந்த மாதிரி பச்சடி இதெல்லாம் வந்து நம்ம ரெகுலராக பண்ணி சாப்பிட மாட்டோம். அதனால் பண்டிகைக்காவது நல்லா ஹெல்த்தியாக பண்ணி சாப்பிடுவோம்னு இந்த மாதிரி வச்சுருக்காங்க போல இருக்குது. இப்போ வேப்பம்பூவை, வறுத்த வேப்பம்பூவை இதில் போட்டாச்சு. மாங்காய் பச்சடி கொதி கொதி வந்துடுச்சு, அதை ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், நல்லா கெட்டியாயிடுச்சு மாங்காய் பச்சடி. வறுத்த வேப்பம்பூவை நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, அதை ஆற வச்சுட்டு க்ரஷ் பண்ணி போடுவாங்க. அப்படியும் போடலாம். அது வந்து அந்த அளவுக்கு தனித்தனியாக தெரியாது, அப்படியே சேர்ந்த மாதிரி வந்துடும். நான் வந்து வறுத்த வேப்பம்பூ அப்படியே தான் போட்டுட்டேன். இப்போது நம்ம அந்த வேப்பம்பூ வறுத்தோம் இல்லையா, அந்த எண்ணெயிலேயே கடுகு, காஞ்ச மிளகா தாளித்து கொட்டிடலாம். ஏன்னா அந்த எண்ணெய் வேறு எதுக்கும் யூஸ் பண்ணால் அந்த கசப்பு கொஞ்சம் தெரியும், வேப்பம்பூவோட கசப்பு. அதனால் அந்த எண்ணெயை தாளித்து கொட்டுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதிலே கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா எல்லாத்தையும் போட்டு வறுத்து மாங்காய் பச்சடியில் கொட்டிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வேப்பம்பூ பச்சடி ரெடி ஆயிடுச்சு. அறுசுவையும் இதில் கலந்துருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது ஒரு தத்துவம் நிறைஞ்ச பச்சடி தான். ஏன்னா வந்து எப்போவுமே ஒரே இனிப்பே சாப்பிட்டாலும் இல்லை கசப்பே சாப்பிட்டாலும் நமக்கு வந்து பிடிக்காது. இனிப்பே இருந்தாலும் திகட்டி போயிடும், கசப்பே சாப்பிட்டாலும் நம்மளால் சாப்பிட முடியாது. எல்லா சுவையும் வாழ்க்கையில் கலந்துருக்கணும். நீங்களும் இந்த தத்துவ பச்சடி செஞ்சு பாருங்கள். புத்தாண்டு அன்னைக்கு சந்தோஷமாக கொண்டாடுங்க. இந்த புது வருஷப்பிறப்பு நம்மளோட கனவு, லட்சியம், ஆசை எல்லாத்தையும் நிறைவேற்றுற ஒரு வருஷமாக அமையணும்னு நான் வேண்டிக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.